அனைவருக்கும் வணக்கம். கோவையில் சித்தாள் வேலை பார்க்கும் இளம்பெண் ஒருவர் கள்ளக்காதலுக்கு தன்னுடைய நான்கு வயது பெண் குழந்தை இடையூறாக இருப்பதாக நினைத்து அவரை கொடூரமாக கொலை செய்த சம்பவமானது அரங்கேறியுள்ளது. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. குழந்தையை கொன்ற தாய்க்கு மரண தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். கோவை மாவட்டம் இருகூர் மாணிக்கம் நகர் பகுதியை சேர்ந்தவங்க தான் தமிழரசி. இவங்களுடைய கணவனின் பெயர் ரகுபதி. இவங்களுக்கு தற்போது நான்கு வயதில் அபர்ணா ஸ்ரீ என்ற ஒரு பெண் குழந்தையும் இருக்குது. தமிழரசிக்கும் அவருடைய கணவனான ரகுபதிக்கும் இடையே கடந்த சில வருடங்களாகவே கருத்து வேறுபாடு ஏற்பட்டிருக்கு. தொடர்ந்து இருவருக்கும் இடையே மோதல்கள் ஏற்பட்டதால கணவன் மனைவி இருவருமே பிரிந்து தனியாக தான் வசித்து வராங்க. தமிழரசி மற்றும் குழந்தையான அபர்ணாஸ்ரீ இருவருமே இருகூர் பகுதியில் ஒரு வாடகை வீட்டை தான் வசித்து வராங்க. கணவனை பிரிந்ததால தமிழரசி கட்டிட வேலைக்கும் செஞ்சுட்டு வந்தாங்க. அது போக சமூக ஊடகங்களையும் பயன்படுத்த ஆரம்பித்தாங்க. தமிழரசி அடிக்கடி இன்ஸ்டாகிராமில் தன்னுடைய தன்னை வந்து அழகாக ஃபோட்டோ எடுத்து அதில் பதிவிட்டு வந்திருந்தாங்க. இந்த நிலையில தான் தருமபுரி மாவட்டத்தை பூர்வீகம் கொண்ட வசந்த் என்ற இளைஞரோடு தமிழரசிக்கு பழக்கம் ஏற்பட்டிருக்கு. இந்த பழக்கமானது நெருக்கத்தை ஏற்படுத்தி பின்னாளில் இது கள்ளக்காதலாக மாறியுள்ளது. தமிழரசி மட்டும் வீட்டில் தனியாக வசித்து வந்ததால் வசந்த் அடிக்கடி தமிழரசியுடைய வீட்டுக்கு வந்து அவருடன் தனிமையில் இருந்து உல்லாசமாக இருந்துட்டு அடிக்கடி போகிறத வழக்கமாக வச்சிருக்காரு. இது தமிழரசியுடைய உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியிருக்கு. சிலர் வந்து குழந்தையுடைய எதிர்காலத்தை சொல்லி தமிழரசிக்கு அறிவுரையும் வழங்கியிருக்காங்க. இதனால தன்னுடைய கள்ளக்காதலுக்கு தன்னுடைய குழந்தை இடையூறாக இருப்பதாக நினைத்து அவரை தமிழரசியும் அவருடைய காதலான வசந்தும் சேர்ந்து கொலை செய்ய திட்டமிட்டிருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னாடி குழந்தையான அபர்ணாஸ்ரீ திடீரென வாந்தி எடுத்து மயக்கமடைந்து விட்டதாக தமிழரசி உடனடியாக நூற்றி எட்டு ஆம்புலன்ஸுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. ஆம்புலன்ஸ் மூலமாக உடனடியாக குழந்தையான அபர்ணாவை கோவை அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றிருக்காங்க. அங்கு மருத்துவர்கள் வந்து குழந்தையை பரிசோதனை செய்ததில் அபர்ணா ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவிச்சிருக்காங்க. இதையடுத்து குழந்தை வந்து இறந்துருச்சு அப்படிங்கிற தகவலை தமிழரசி தன்னுடைய உறவினர்கள் மற்றும் அக்கம் பக்கத்தாருக்கு தெரிவிச்சிருக்காங்க. இதை கேட்ட அவர்கள் அதிர்ச்சி அடைந்து இந்த குழந்தையுடைய மரணத்தில் தங்களுக்கு சந்தேகம் இருப்பதாக சிங்காநல்லூர் காவல்துறைக்கு ரகசியமாக தகவலும் அனுப்பியிருக்காங்க. உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த சிங்காநல்லூர் போலீசார் இறந்து போன குழந்தையான அபர்ணாஸ்ரீயின் உடலை கைப்பற்றி சந்தேக மரணம் என வழக்கு பதிவும் செய்தனர். அதன் பிறகு சிங்காநல்லூர் காவல்துறையினருக்கு தமிழரசி மீது சந்தேகம் அடைந்து அவரிடம் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தினார்கள். அதில்தான் தமிழரசியே தன்னுடைய குழந்தையான அபர்ணாஸ்ரீயை கழுத்தை நெரித்து கொலை செய்ததும் பிறகு குழந்தைக்கு உடல்நிலை சரியில்லாமல் நாடகமாடியதும் அவரை ஒப்புக்கொண்டார். தமிழரசி அளித்த வாக்குமூலம் அடிப்படையில் அவரை போலீசார் கைது செய்து இந்த வழக்கை கொலை வழக்காகவும் மாற்றினர். குழந்தையான அபர்ணாவுக்கு கோவை அரசு மருத்துவமனையில் பிரேத பரிசோதனையும் செய்தனர். அதில் குழந்தையுடைய கழுத்து நெரிக்கப்பட்டதில் மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்பட்டு அவர் உயிரிழந்ததும் தெரியவந்தது. இதை உறுதியும் செய்தனர். குழந்தை கொலை செய்துவிட்டு கள்ளக்காதலன் வசந்துடன் சேர்ந்து வாழவும் தமிழரசி திட்டமிட்டதும் காவல்துறையின் விசாரணையிலும் தெரியவந்தது. இது தொடர்பாக காவல்துறையினர் தமிழரசியை கைது செய்த நிலையில் அவருடைய கள்ளக்காதலான வசந்தையும் தேடினர். அப்போது அவர் தலைமறைவாகிவிட்டார். அவரை காவல்துறையினர் வலைவீசி தேடி வந்த நிலையில் கோவையில் வைத்து வசந்தையும் போலீசார் அதிரடியாக கைது செய்துள்ளனர். தமிழரசி, வசந்த் இருவருமே தற்போது போலீசார் சிறையில் அடைக்கும் பணியில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார்கள்.